இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு ஜனவரி ஒன்பது. இந்த ஜனவரி ஒன்பதை வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே ரொம்பவும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நாள். ஏன் அப்படின்னா, தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படிங்கிற இதுல எல்லா மக்கள்கிட்டயுமே சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம், நம்ம கூட கூட்டணி வைக்கிறது யாரு, நம்ம யார் கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டயுமே எல்லாருக்கிட்டையுமே ஒரு கொஸ்டின் இருக்கு. இதற்கான பதில் கடலூர் மாவட்டத்துல நடக்கக்கூடிய ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய மாநாட்டில் நான் கண்டிப்பா சொல்லுவேன் அப்படின்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே. இதை வந்து மக்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ இல்லையோ, பத்திரிகையாளர்கள் வந்து ரொம்பவும் எதிர்பார்ப்போட இருந்தாங்க எல்லாருமே, இவங்க யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்ல போறாங்க அப்படின்ட்டு. இந்த நேரத்துல இந்த இடத்துலதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னா, நம்மளுடைய நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் நம்மளுடைய தலைமை நிர்வாகிகள் எல்லார்கிட்டயுமே கலந்து ஆலோசனை பண்ணி அவங்க எல்லார்கிட்டயுமே தனித்தனியா கருத்தை கேட்டு கேட்டிருந்தேன், யார் கூட நம்ம கூட்டணி வைக்கணும்னு சொல்லி. அவங்க எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை தெளிவா எழுதி தந்தாங்க. நான் வந்து தனியா அதை பார்த்தேன், யார் கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க, எல்லாரும் எதை விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். என்னுடைய மகன்கிட்ட கூட நான் சொல்லல, அதுதான் நான் கட்சி விஷயங்களை வந்து நான் மட்டுமே பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த நான் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து எல்லாருமே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் கூட்டணி யார் கூடன்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி, ஆனா நான் வந்து இதை இந்த மாநாட்டுல சொல்லணுமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோ வந்து சத்தம். என்னன்னா, ஆண்ட கட்சியும் ஆளும் கட்சியும் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த ஒரு கட்சியுமே யார் யார் கூட கூட்டணின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லல. நாம மட்டும் ஏன் முந்திரி கொட்டை மாதிரி முந்தி போய் சொல்லணும்? அதனால நம்மளும் இன்னும் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு தெளிவான ஒரு முடிவை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம். என்னுடைய தொண்டர்களை என்னுடைய நிர்வாகிகளை யார் மதிக்கிறாங்களோ, யார் வந்து அவங்கள நல்ல முறையில் நடத்துறாங்களோ அவங்க கூட தான் நம்மளுடைய கூட்டணி இருக்கும். கேப்டன் எப்பவுமே சொல்றதுதான், நான் வந்து யாருக்கு வேணாலும் தலை குனியலாம், ஆனா என்னுடைய தொண்டர்கள் வந்து யாருக்காகவும் தலை குனியதான் நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் உங்க அண்ணியாரும் என் தொண்டர்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்க கூட மட்டும்தான் நான் கூட்டணி வச்சுப்பேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம யாரு கூட கூட்டணி வைக்க போறோமோ அந்த கட்சி தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். எல்லாருமே இந்த ஜனவரி ஒன்பதை கண்டிப்பா தேமுதிக யாரு கூட கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்றத கண்டிப்பா சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க சொல்லல, கொஞ்சம் வெயிட் பண்ணி சொல்லலாம், கொஞ்சம் ஆற போட்டு சொல்லலாம், கொஞ்சம் என்ன யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அதாவது தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர், இவங்க யார் கூட கூட்டணி வைக்கிறதுக்காக அது எந்த கட்சியை சொல்லியிருப்பாங்க? தமிழக வெற்றி கழகத்து கூட தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி தொண்ணூறு சதவீதம் மக்கள் சொல்றாங்க. நீங்க இவங்க யாரு கூட கூட்டணி வைப்பாங்க, இவங்க இவங்க கூட தான் கூட்டணி வச்சா அந்த கட்சி வந்து அந்த அவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்க, கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.